வணக்கம், நான் வெண்ணிலா. நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கினை களத்தில் வெற்றிகரமா சந்திக்கிறதுக்காக நிதி வேண்டி இக்காணொலி வழியா உங்களை நான் சந்திக்கிறேன். Donate dot Naam Tamilar dot O R G இந்த இணைப்பில் சென்று உங்களால் இயன்ற நிதி பங்களிப்பை நாம் தமிழர் கட்சிக்கு வழங்குங்க. நீங்க வழங்குறது மட்டும் இல்லாம உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நட்பு வட்டத்திலும் பகிர்ந்து அவங்களால் முடிந்த நிதி உதவியையும் வழங்க சொல்லுங்க. இது மக்கள் திரள் நிதி திரட்டல். மக்களிடம் உதவி கோரி மக்களுக்கே திருப்பி கொடுக்கிற ஓர் சேவை முயற்சி. உலக அரங்கில மக்களுக்கு சேவை செய்வதற்காக, மக்களுக்கான உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக களம் கண்ட பல்வேறு அமைப்புகளும் மக்கள் திரள் நிதி வழியா தான் தங்களை சஸ்டெயின் பண்ணிக்கிட்டாங்க. எலக்டரல் பாண்ட்ஸ், ஓட்டுக்கு காசு கொடுத்துட்டு இருக்க இடத்துல மக்கள் உங்களிடத்துல வந்து உங்களுக்கான அரசியல் செய்யறதுக்கு, நமக்கான அரசியல் செய்யறதுக்கு எங்களுடைய சஸ்டைனபிலிட்டியையும் நேர்மைத்தன்மையையும் உறுதிப்படுத்திக் கொள்ள கேட்கிறோம். Donate dot Naam Tamilar dot O R G. நன்றி, வணக்கம்.